Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் இருக்கக்கூடிய சிலபஸில் தமிழக மகளிர் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் இருக்கும் இல்லையா? ஸோ மகளிர் குறித்து ஒவ்வொரு மகளிராக வந்து ஒவ்வொரு வீடியோவில் கன்டினியூஸாக வந்து டெய்லி ஒவ்வொரு மகளிர் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க என்ன, குரூப் டூக்கு இன்னும் எண்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒரு நாட்கள் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எண்பத்தி நான்கு நாட்கள் தான். எண்பத்தி நான்கு நாட்களில் டெய்லியும் ஒவ்வொரு மகளிர், அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட கவிஞர்கள், இது பார்க்கும்போது ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஏன்னா மொத்தமாக சேர்த்து படிக்கிறது டஃப். ஸோ வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம ஒவ்வொன்றா போடுவோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் ஒன் வீடியோ போட்டிருப்போம். அதில் முத்துலட்சுமி அம்மையார் பற்றி வந்து ஃபுல்லாக என்ன பண்ணியிருப்போம், கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சாரி சாரி அவன் அன்னி பெசன்ட் அம்மையார் பற்றி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கடுத்து நம்ம முத்துலட்சுமி அம்மையார் கொடுப்போம். ஓகேங்களா? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இப்போ உங்களுக்கான கேள்வி, ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கேள்விக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியும், அதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரால் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அழைக்கப்பட்டார்? அதாவது இன்னும் எளிதாக கேள்வி புரியணும்னா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று அழைத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ யார் அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ மற்ற நியூஸ்லாம் பார்க்கலாம். இவரது காலம்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு பிறந்திருப்பார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டில் பாரதி பிறந்திருப்பார். பாரதிக்கு அடுத்த வருஷம் இவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இந்தியா சைனா போர் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இவர் இறந்திருக்காரு. அடுத்து தேவதாசி குடும்பத்தில் பிறந்த இவர், அதாவது இவர் ஒரு தேவதாசி குடும்பத்தில் பிறந்தவர். பிறந்து இவருக்கு வந்து இசை நாட்டியம் மீது ரொம்ப ஆர்வம் இருந்திருக்கும். அதனால் அதை கற்றுக்கிறதுக்காக சுயம்பு அப்படின்றவர்கிட்ட போயிருப்பாங்க. ஸோ அவரையே மணந்தும் கொள்வாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மயிலாடுதுறையில் தேவதாசி முறைக்கு முறைக்கு வந்து முறைக்குன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. முறைக்கு எதிராக தனது முதல் போராட்டத்தை துவக்கினார். தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி தான் வந்து ராமாமிர்தம் அம்மையார் மற்றும் எழுத்தாளரும் கூட. திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளராக இவர் வந்து பணிபுரிந்திருப்பார். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற ஒரு துணை நின்றவராக இவர் வந்து அறியப்படுகிறார். ஓகேங்களா? தேவதாசி ஒழிப்புமுறை சட்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்றது நீங்கள் இஎஸ் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதோட பேக்ரவுண்ட் தான் இது எல்லாமே, எப்படிலாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி. அடுத்து இரண்டாவது வட்டமேசை மாநாட்டிற்கு பிறகு காந்தி கைது செய்யப்பட்ட போது அம்மையார், அதாவது ராமாமிர்தம் அம்மையார், ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பு காட்டுறதுக்காக மூவர்ண கொடியையே ஆடையாக உடுத்தி கொண்டவர். காந்தியத்தை ஏற்று குடிசையில் வாழ்ந்த இவர் குடிலின் முன் கதர் அணிந்தவர்கள் மட்டும் உள்ளே வரவும் என எழுதி வைத்தார். ஸோ கதர் அணிந்தவர்கள் மட்டும் உள்ளே வரட்டும்னு எழுதி வைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த பெண் நம் எந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஏற்பட்ட மொழி போரில் உறையூர் முதல் சென்னை வரை, உறையூர்ன்றது சோழர்களுடைய தலைநகரமாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ உறையூர் முதல் சென்னை வரை நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஐநூற்றி எழுபத்தி ஏழு மைல்கள் நடைப்பயணம் மேற்கொண்டார் இவர்.
இந்த நடைபயணத்தில் கலந்து கொண்ட ஒரே பெண்மணி இவர்தான். பயணத்தின் போது எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்களில் இவர் பேசியிருக்கிறார். தமிழ்நாடு அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை இவரின் பெயரில் வழங்கி வருகிறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நியூஸஸ். ஓகேங்களா? இதெல்லாம் புக்கில் இருக்க நியூஸ். ஓகேங்களா? இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் பார்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது புக்கில் இருக்க நியூஸ்ன்றதுனால அப்படியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கான அந்த கேள்விக்கு தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட்னு சொல்லிட்டு ராமாமிர்தம் அம்மையாரை, அதாவது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை அமைச்சவர் அழைத்தவர் யாருன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் படித்தது அது ரீகால் ஆகுதா, ஏற்கனவே படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சிருப்பீங்க. பிகினர்ஸாக இருக்கவங்க இந்த பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு கமெண்ட்ஸில் ஆன்சர் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா டெய்லியும் ஒரு மகளிர் தான் அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.